இந்த ஜாதி, மொழி, இனம், மதம் இது எதுவுமே இந்த இயற்கைக்கு கிடையாது. எந்த விதமான ஜாதியையும் பார்க்காமல், எந்த விதமான மொழி, இனம் எதுவுமே பார்க்காம எல்லாரையும் டெஸ்ட் பண்ணி பார்த்த ஒரு anartham தான் இந்த முறை இலங்கையில் நடைபெற்ற anartham. இந்த அனர்த்தத்தில் எப்படியாப்பட்ட மனிதர்கள் எப்படி எப்படியெல்லாம் இந்த anartham மூலமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். சாதாரணமாக மக்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் நீ அந்த ஜாதி, நீ இந்த ஜாதி, நீ அந்த மதம், நீ இந்த மதம் அப்படின்னு சொல்லி ஜாதி, மதம், மொழிகளை, இனங்களை பேசிக்கொண்டு, இனவாதத்தை பேசிக்கொண்டு நிறைய பேர் அப்படி இருக்கிறத நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த முறை அது குறைஞ்சிருக்குது. இருந்தாலும் இந்த இயற்கை anartham இருக்குது தானே, இந்த இயற்கை anartham வந்து இந்த முறை இலங்கையில் இருக்கக்கூடிய 12 பேருடைய உயிரை காவு வாங்கியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 17 பேருக்கு காயத்தை உண்டாக்கி ஒருவரை காணாமலாக்கி இருக்கு. பல பேர் காணாமல் போயிருந்தாங்க. இருந்தாலும் இந்த முப்படையினரோட உதவி மற்றும் சமூக நலன் விரும்பிகள் எல்லாருமே சேர்ந்து அவர்களை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கி அந்த மக்களை கண்டுபிடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் நிறைய பேர் வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, உயிரிழந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 12 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் மாவடிப்பள்ளி அப்படின்ற இடத்துல சமாந்துறையில் இடம்பெற்ற அந்த சிறுவர்களுடைய அந்த விபத்தின் காரணமாக அந்த மாணவர்கள் படித்த அந்த மதரசாவினுடைய பிரின்சிபலையும் அவங்க அங்கிருந்து 2 பேரை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் போலீஸார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இந்த நடந்த சம்பவங்களுக்கு காரணம் அவங்க தான், முக்கியமான காரணங்கள் அவங்க தான். ஏன்னா அவங்க பாதுகாப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு அவங்க சரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். எனவே பிள்ளைகளை அப்படி தனியாக விட்ட காரணத்தினால அது அவங்கள விசாரிக்கிறதுக்கு வச்சிருக்கிறாங்க. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த முறை நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் 24 மாவட்டங்களில் மரம் முறிந்து விழுறது, அதே போன்று பாதைகளில் vellam, அதே போன்று மழை, காற்று, மண் சரிவு, இப்படியாப்பட்ட இயற்கையால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் மூலமாக 24 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. இதன் மூலமாக தொழிலுக்கு போகிறவங்க கல்விக்கு வீழ்ச்சி அடைந்திருக்குது. கல்வி மாணவர்களுடைய இந்த எக்ஸாம் கூட இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் தடைப்பட்டு போயிருக்கு. நிறைய பேர் உழைப்பு இல்லாமல் போயிருக்குது. மீனவர்களுடைய வாழ்வாதாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை anartham காரணமாக நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் 1,02,534 குடும்பங்களைச் சேர்ந்த 4,00,177 பேர் கிட்டத்தட்ட என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் வீடுகளை இழந்து வேறு இடத்துக்கு போயிருக்கிறாங்கன்னு சொன்னால் மழை காரணமாகவும் இந்த anartham காரணமாகவும். அது மட்டும் இல்லாமல் 102 வீடுகள் மண்ணோட மண்ணாக போயிட்டுது, தண்ணியோட அடிச்சு கொண்டு போயிட்டுது. 102 வீடுகள் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா இருந்தால் 1952 வீடுகள் சேதமடைஞ்சு போயிருக்கிறத நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதே போன்று 51 வியாபார தலங்கள், பெரிய வியாபார தலங்கள்லாம் 51 வியாபார தலங்கள் என்ன செஞ்சிருக்கு, நாசமாகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 178க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன தொழிற்சாலைகள் எல்லாம் இந்த anartham காரணமாக வந்துட்டு வீழ்ச்சி அடைந்திருக்குது, நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்குது. அதே போன்று akkaraipatru Kalmunai பாதையில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் ஒன்று இடிஞ்சு விழுந்ததன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து தடைப்பட்டிருக்குது. manampitiya மற்றும் இன்னும் யாழ்ப்பாணம் போன்ற பல இடங்களில் வந்துட்டு இந்த பாதைகள் மூடப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் தண்ணீரின் காரணமாக இந்த இடத்துல மூடப்பட்டிருக்குது. அதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே போன்று 64,000 ஹெக்டியார் நிலத்தில் இருக்கக்கூடிய வயல்கள் என்ன செஞ்சிருக்குது, நாசமாகி போயிருக்குது. அதே போன்று 107 வடிகால் அமைப்புகள், வடிகால் அமைப்பு உங்களுக்கு தெரியும், 107 வடிகால் அமைப்புகள் வந்துட்டு இந்த வெள்ளத்தின் காரணமாக என்னது பாதிப்படைஞ்சிருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இலகுவான ஒரு லேசான விஷயம் அப்படின்றது இல்லை. இந்த முறை வந்த வெள்ளம் வந்துட்டு படு பயங்கரமான ஒரு வெள்ளம். இதில் வந்துட்டு சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இந்து மக்கள்னு சொல்லி எந்த மதத்தையுமே இது பார்க்கல. தமிழ் பேசுகிறவன், சிங்களம் பேசுகிறவன், அந்த ஜாதியை சேர்ந்தவன், இந்த ஜாதியை சேர்ந்தவன் சொல்லி எந்த ஒரு மதத்தையுமே இனத்தையுமே இந்த vellam, இந்த anartham வந்துட்டு என்ன செய்யலை, பார்க்கல. எல்லாரையுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்குது. எனவே நாங்கள் தான் எங்களுக்குள்ள இனவாதத்தை, மதவாதத்தை, நீ அந்த ஜாதி நீ இந்த ஜாதி அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக அங்கே வாழுங்க அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் ஒன்றை தான் இந்த இயற்கை தந்திருக்குது. இந்த இயற்கை இருக்குது தானே, இதுக்கு எந்த விதமான மதங்களும் கிடையாது, எந்த விதமான இனங்களும் கிடையாது. சூரியனிலிருந்து வர வெளிச்சம் இருக்குது தானே, இது எந்த மதத்தையும் பார்க்காது, எல்லோருக்கும் கொடுக்கும். இந்த இருள் இருக்குது தானே, அது எந்த மதத்தையும் பார்க்காது, எந்த இனத்தையும் பார்க்காது, எல்லோருக்குமே அது கொடுக்கும். பசித்தவனா பசியாமல் இருப்பவனா யாரையுமே பார்க்கறது இல்லை, எல்லாத்தையுமே பார்க்கும். அதே போன்றுதான் இந்த anartham வந்தால் கூட, அனர்த்தங்கள் கூட இந்த ஜாதி மதம் இனம் பணக்காரன் ஏழை அப்படின்றது எதுவுமே பார்க்காது, எல்லாரையுமே பார்த்து கொண்டிருக்கும். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் நிறைய உயிர்கள், அதாவது மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகளுக்கும் வாழ்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புண்டு கிடைக்கல இந்த முறை. என்னென்னு சொன்னால் இந்த வாழ்ந்த வாழ்ந்த இடத்துல இருக்கக்கூடிய நாய் பூனையாக இருக்கலாம், யானைகளாக இருக்கலாம், மற்ற மற்ற விலங்குகளாக இருக்கலாம், எல்லா விலங்குகளும் வேறு வேறு இடத்துக்கு தண்ணியில் அடித்து செல்றது கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த முறை நிறைய வாகனங்கள் இல்லாமல் போயிருக்குது. அதே போன்று நிறைய பேர் கனவு இல்லாமல் போயிருக்குது. என்னது, எங்களுக்கு இந்த வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி வாடகைக்கு புதுசாக போயிருந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் புதுசாக வீடு கட்டி இருந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு பழைய வீட்டை யாரும் சரி காசு கொடுத்து வாங்கியிருந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் தற்காலிகமாக இந்த வீட்டில் இருப்போம் அப்படின்னு சொல்லி யாரையாவது ஒரு வீட்டில் போயிருந்து அவர்களுடைய கனவுகள் எல்லாம் அங்கே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து நிறையும் போது அந்த கனவுகள் எல்லாம் சின்ன பின்னமாக இருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்குது. அதே போன்று இந்த சிவப்பு அனர்த்தத்தை வந்துட்டு 4 மாவட்டங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னென்ன மாவட்டங்கள்னு சொன்னால் கேகாலை மாவட்டம், அதே போன்று மாத்தளை மாவட்டம், அதே போன்று நுவரெலியா மாவட்டம், கண்டி மாவட்டம். இந்த மாவட்டங்களில் வந்துட்டு மண் சரிவுகள் இடம்பெறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க வளிமண்டல திணைக்களம். அதே போன்று மக்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிற விஷயம் என்ன சொன்னாங்க, இப்போ 2-3 நாளைக்கு முதல் நாங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். நான் நியூஸ் சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால், மீன் பிடிக்க போகிறவங்க தயவு செய்து போகாதீங்க, கடலில் அனர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் போயிருந்தீங்க. ஆகவே இந்த மாதிரியான அனர்த்தங்கள் வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு 2 நாளைக்கு தொழிலுக்கு போகலை அப்படின்னு சொன்ன ஒரு பிரச்சனை வரப்போகிறது இல்லை. அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்த்தீங்களா இருந்தால் எவ்வளோ எவ்வளவோ கனவுகளோட எவ்வளோ ஆசையோட நீங்கள் இருந்திருப்பீங்க. உங்களோட ஊருக்குள்ளே யாருக்கிட்ட இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற உங்களோட ஊரில் ஏதாவது அனர்த்தங்கள் ஏற்பட்டுச்சா உங்களோட நிலைமைகள் என்ன அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை தெரிஞ்சுக்கொள்கிறேன். நான் இருக்கிற பிரதேசத்துலேயும் வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஊரே தாண்டு கண்ணால் காண இல்லாத அளவுக்கு, ரோட்டை கூட கண்ணால் காண இல்லாத அளவுக்கு என்ன செஞ்சு மூழ்கி போயிருக்கிற ஒரு சம்பவம் நம்மளோட ஊர்லேயும் இடம்பெற்றிருக்குது. எனவே இந்த இடத்துல நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் அந்த பைக்கில் வர மாதிரி சும்மா படம் காட்டுறது, அதே போன்று பாட்டு பாடுறது, ஏதேதோ விளையாட்டுத்தனமான விஷயங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கொஞ்ச நேரம் சிந்திச்சு பார்த்தீங்களா இருந்தால், இந்த மக்கள் நான் அந்த இடத்துல நான் அகப்பட்டிருந்தால் என்ன ஆகியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் இது பண்ணியிருந்தீங்களா இருந்தால். அது மட்டும் இல்லாமல் இந்த மண் சரிவுகள் மூலமாக இந்த மலைப்பாங்கான பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்களோட நிலைமை என்ன அப்படின்றத பார்த்தீங்களா இருந்தால், சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க. அவங்களுடைய வழி என்னன்றது கொஞ்சம் யோசிச்சிங்களா இருந்தால் நீங்கள் இந்த சோஷியல் மீடியாவை பயன்படுத்தி என்ன செய்ய மாட்டீங்க, கேலி செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே போன்று இந்த வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட எனது காற்றழுத்தம் வந்துட்டு என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால், தென் மாகாணத்தில் வந்து அப்படி காலி மாத்தரை அந்த ஹம்பாந்தோட்ட பக்கத்தால் வந்து கிழக்கு மாகாணத்தை அதிகமாக பாதிச்சிருக்குது இலங்கையில். அதே போன்று வட மாகாணத்துக்கும் இது போய் கொஞ்சம் ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது வந்து இப்படியே இந்தியாவுக்கு போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நாடு கூட பார்க்கல, நாடு எல்லைகள் கூட பார்க்காம இந்த anartham வேலை செய்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை, இதுதான் இயற்கை, இதுதான் நாங்கள் இந்த இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய மனிதர்கள் நாங்கள். எனவே நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். அதே போன்று இந்த இடத்துல ஜாதி மதம் இனம் பார்க்காம உங்களால் முடிஞ்சா இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உங்களோட வீட்டில் ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடிஞ்சால் கூட நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்க அங்கே தானே vellam ஏற்பட்டிருக்கு, நம்ம பரவாயில்ல, நம்ம சேஃபாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கொண்டு இருக்காம உங்களோட வீட்டில் நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்களோ, நீங்கள் சம்பல் தான் செய்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தா கூட சம்பளை செய்து அந்த சாப்பாடு எடுத்துக்கொண்டு போயிட்டு இல்லாதவங்களுக்கு யாருக்கு சரி நீங்கள் அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்களா இருந்தால் அவங்களோட பசி ஆறும்போது உங்களுக்கு அதனுடைய நன்மை கிடைக்கும். அதே போன்று இந்த மாதிரி ஒரு anartham ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமாக இருந்தால் அது நீங்கி போகும் அப்படின்றத நன்றாக நினைவில் வைத்துக்கொண்டு ஜாதி மதம் பார்க்காமல் எல்லோருக்கும் பசியே, இந்த வயிற்றுக்கு வர பசி இருக்குது தானே, இதுவும் ஜாதி மதம் பார்க்கறது இல்லை. எனவே அதனால் நீங்கள் எல்லோரும் வந்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த anartham பல உயிர்களை காவு வாங்கியிருக்குது. அதே போன்று பல பேரை காயத்துக்குள்ளாக்கி இருக்குது, பல பேருடைய சொத்துக்களை சேதமாக்கி இருக்குது, பல பேருடைய வாகனங்களை சேதமாக்கி இருக்குது. அதே போன்று பல பேருடைய எதிர்பார்ப்புகளை இது முடக்கி விட்டுருக்குது. ஆகவே பல பேருடைய கனவுகள் சின்ன பின்னமானது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த நீங்கள் யாருக்காவது இந்த முறை உதவி செஞ்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். இன்றைக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன கவலை, மக்களை நினைச்சு சரியான ஒரு கவலை என்னன்னு சொன்னால், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கவலை. அந்த கவலையின் காரணமாகத்தான் இந்த வீடியோ நான் செய்தேன். இதில் வந்து நான் ஏன் ஜாதி மதத்தை பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்குள்ளே இன்னமுமே இருக்குது. இப்போ நான் ஒரு இடத்துல ஒரு உதவி செய்ய போனேன், இல்லைங்களா, உதவி செய்ய போனேன். இப்போ இது வந்து ஒரு ஒரு ஹிந்து ஒருத்தர் வச்சுக்கொள்ளுங்களேன், ஒரு தமிழர் வந்து என்ன செய்தாருன்னு சொன்னால் கொஞ்சம் உதவிகளை செய்தார். இப்போ இந்த இதில் வந்து அரிசி பருப்பு சீனிகள் இதெல்லாம் இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் ஒரு ஊருக்குள்ளே கொடுக்கும்போது அது முஸ்லீம் ஏரியா, அந்த ஏரியாக்குள்ளே ஒருத்தர் சொல்கிறாருன்னு சொன்னால் இது தமிழர் வாங்கி தந்ததுனால நான் இதை சாப்பிட மாட்டேன், வாங்க மாட்டேன்னு சொல்லி அவர் வாங்க வரவே இல்லை. அது மனசுக்குள்ளே வருத்தமாக இருந்துச்சு. அட கொடுக்குறது அந்த அரிசியில் என்னப்பா ஜாதி மதமெல்லாம் இருக்குது, அப்படி இருக்குது மக்கள். அதனால் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி ஜாதி மதங்கள் இல்லாமல் நாம் எல்லோரும் மனிதர்கள் அப்படின்ற ஒரு உணர்வோடு வாழணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
உங்களுடைய கருத்து என்னன்றதை கட்டாயமாக சொல்லுங்கள். இதில் நிறைய பேர் எதிர்க்கலாம். உண்மையான மனதுள்ளவங்க, உண்மையான இந்த இயற்கையை புரிஞ்சு கொண்டவங்க, உண்மையாக இந்த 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 உலகம் என்னன்றதை புரிஞ்சு கொண்டவங்க, மனிதநேயத்தை புரிஞ்சு கொண்டவங்களுக்கு தெரியும் நான் என்னத்தை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி. அதிகமாக பேச விரும்பலை. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்னும் 2-3 நாட்களில் எல்லாமே சரியாக வந்துடும். சொல்ல முடியாது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எனவே இருக்கிற காலம் வரைக்கும் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான் என்னுடைய கோரிக்கை, அவ்வளோதான் என்னுடைய வேண்டுகோள், அவ்வளோதான். நன்றி, பாய்.